கடக ராசி நபர்களுக்கு 2026 மார்ச் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய, அதே சமயம் ரொம்ப வேண்டப்படக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் 8ல் இந்த மாதம் முழுக்கவே 8ல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நல்ல அமைப்பில் மாறக்கூடிய ஒரு விஷயங்கள் உண்டு. சனியால் நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி நபராக இந்த மாசத்துல கடகராசி நபர்கள் இருப்பீர்கள். அதற்கு அடுத்ததாக குருவின் வக்கர நிவர்த்தியும் கிடைக்க வருது. ஸோ செவ்வாயினால என்னென்ன விஷயங்கள்லாம் இடர்பாடுகள் உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சில விஷயங்கள் அதுக்கேற்ற மாதிரியான மூவ்மெண்ட் வச்சுக்கிறது நல்லது. சனி உங்களுக்கு சனி ஆகாத பிளானட்டு நல்ல நிலைமைக்கும், ஆகிற பிளானட்டுன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 8ல் போய் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் கடகராசி நபர்களுக்கு மேஜராக இருக்க போகுது. ஸோ சனி செவ்வாயே இந்த மாதத்தை உங்களுக்கு பலன் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிரகம். முதல் விஷயமாக சனியை பற்றி பார்க்கலாம். சனி ஆகாத ஒரு கிரகம், எப்போதுமே கடகராசி நபர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த விஷயத்துக்கு ஆகாது? நீங்கள் எல்லாமே பரவலாக செய்வீங்க. சனி ஒரு குறிப்பிட்ட அளவில் செய்யும். அப்போ உங்களுடைய பிளானு, திட்டங்கள், ஆசைகள், விருப்பங்கள், செயல்பாடுகள் எல்லாமே எல்லாருக்கும் எல்லாமான ஒரு பரவலாக இருக்கும். சனி அதுக்கேற்ற மாதிரியான விஷயத்துக்கு வராது. செல்ஃபிஷ் தானே அதிகமாக இருக்கும் சனிகிட்ட. அப்போ உங்ககிட்ட பேசுகிறவங்க ஒரு ஒரு கூட்டாளி சேர்றீங்க, இல்லை உங்ககிட்ட சேர்றாங்க, பழக்க வழக்கம் இருக்குன்னா கூட உங்களை மாதிரி அவர்கள் இருக்க மாட்டாங்க, அவங்கள மாதிரி நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஸோ நிறையா விஷயங்கள் உங்களுக்கும் பீப்புளுக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கு இந்த தாமரை இலையில தண்ணி இருக்கிற மாதிரி தான். ஸோ தண்ணி ஒட்டாத ஒரு அமைப்பு தான். ஸோ அப்படிங்கிறதுனால பீப்புளை வச்சு சில விஷயத்தை முடிவெடுக்க முடியாத கண்டிஷனுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட அமைப்பில் இந்த சனி இப்போ நல்ல அமைப்பில் வர்றதுனால யாருக்கிட்ட வந்து எதுவும் கிடைக்காது, இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது, இவர்கள் நமக்கு சரியாக செய்ய மாட்டாங்க, இவங்களோட ஒத்துழைப்பு நமக்கு தேவையில்லை, நமக்கு ஏற்ற மாதிரி இவங்க நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில நபர்கள்ட்ட இருந்து ஒரு அவாய்ட் சூழ்நிலை, ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருந்தீங்கன்னா கூட அந்த நபர் இப்போதைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு வேலை பார்க்குற இடத்துல விஷயத்தில் வச்சுக்கலாம். உங்களுக்கு மேலதிகாரி உங்களுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டார், இல்லை உங்களுக்கான ஒரு ஃப்ரீடம் தர மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால் அந்த அமைப்புகள் மாறும். இது ஒரு உதாரணமாக பொறுத்தீங்க. ஒரு வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்னும் சொல்ல போனாக்கா உங்களை புரிஞ்சிக்காதவங்க கூட இந்த மாதத்தில் உங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை குறைந்தபட்சம் ஒரு 50% உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்கக்கிட்ட இருந்து சில விஷயங்கள் வரலை, அவங்களோட பிடிவாதத்தினால எனக்கு வர வேண்டியது வரலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிடிவாத அமைப்புகள் கூட கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கான மற்றவங்களுக்கான கஷ்ட அமைப்புகள் குறைஞ்சி அதன் மூலியமாக உங்களுக்கு ரிலீஃப் அப்படிங்கிறது நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கடகராசி நபர்களுக்கு சனியால் நடக்கக்கூடிய நன்மைகள். மிக முக்கியமாக சனி சுக்கிரனோட சேர்க்கை அமைப்புகள் இருக்குது. அப்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு குறை இருக்குது. திருமணம் நடந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு குறை இருக்குது. உங்களுடைய பார்ட்னர் அமைப்புகள், உங்களுடைய பார்ட்னர்ஷிப், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எதுவும் சரியில்லை அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு சில நன்மைகள் நடந்து அதன் மூலியமாக திருந்த வாய்ப்புகள் இருக்குது. இப்போ லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிப்பு இல்லை, பிடிமானம் இல்லை, நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க மாட்டுறாங்க, அவங்க அவங்க போக்கில் நடந்துக்கிறாங்க அப்படிங்கன்னா கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் புதிதாக திருமணம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வரன்னு செட் ஆகலை, இல்லை ரீசெண்ட் டேஸாக திருமணம் நடந்து ஒரு புதுமண அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த திருமணம் பாக்கியத்துக்குள்ளே உள்ளே வர முடியல அப்படிங்கிறவங்களாம் அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சூழ்நிலைகள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது பொதுவாக சொல்லணுன்னாக்கா கடகராசி நபர்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ள இந்த மாதத்தில் சில சூழ்நிலைகள் கிடைக்கப்பெறும். இல்லை என்றால் அவர்களுடைய அந்த டைட் பொசிஷன் குறைய ஆரம்பிக்கும். இதன் மூலியமாக சில நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. அதற்கு அடுத்த நிலைமையாக சனி 7 மற்றும் 8 கூடிய கிரகம். ஆயுளை பற்றி பயம், மனசளவில் உடல் ரீதியான பாதிப்பு ப்ளஸ்ஸு ஆயுளை பற்றிய பய அமைப்புகள் இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் குறையும். அதற்கு அடுத்ததாக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வக்கீல் லெவலு கோர்ட்டு லெவலில் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, வக்கீல் கோர்ட்டு லெவலில் இருக்குன்னாக்கா அந்த பஞ்சாயத்துக்கள் சால்வாக வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்ததாக 7ஆம் இடத்தை மீது 8ஆம் இடத்தை மீது ஒரு கிரகம் இல்லையா சனி 9ல் இருக்கிறதுனால மன திருப்தி, மனக்குறை, மனக்காயங்கள், மனசளவில் அஷ்டம சனி நடந்தப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போதைக்கு நிறைய காயங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னா கூட அந்த காயத்திற்கான மருந்து கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உருவாகும். இதெல்லாம் கடகராசி நபர்களுக்கு சனியால் ஏற்பட போகுது. கெட்டவன் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வகையில் மாறுது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களுக்கு செய்யாதவர்கள் செய்வார்கள், உங்களுக்கு கொடுக்காதவங்க கொடுப்பார்கள். சில விஷயங்கள் சில இடத்துல இருந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஆனால் போக முடியாது. பாலிடிக்ஸ் பிரச்சனை, கௌரவ பிரச்சனை, இப்படிலாம் பார்த்துக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாமல் நடக்க முடியாமல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்டெப் எடுக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த குலதெய்வ வழிபாடு அமைப்புகள், அப்புறம் கோயில் அமைப்புகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடகராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக ஞாபகத்தில் வச்சுக்கங்க. பழமையான கோயில்கள், இல்லை ஃபேமிலி பரம்பரைக்குள்ளே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பொதுக்காரிய நிகழ்ச்சிகள், குடும்ப தேவைகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே கடகராசி நபர்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இதெல்லாம் சனியின் மூலியமாக. அதே போல் சனி வேலைக்கு உள்ள கிரகம். வேலையில், சம்பள வேலையில் ஒரு திருப்தி, சம்பள வேலையில் சில விஷயங்கள் எனக்கு இன்னும் சரியாக வரல, கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் போராடிட்டு இருக்கக்கூடிய கடகராசி நபர்களுக்கு சம்பள வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிங்க. இப்போ அடுத்து செவ்வாய்க்கு வரலாம். கடகராசி நபர்கள் தேவைப்படக்கூடிய செவ்வாய்க்கு வரும்பொழுது செவ்வாய் 8ல் போகிறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு டஃப்பான ஒரு காலகட்டம், டைட் பொசிஷன். தொழில் ரீதியாக சீக்கிரமாக முன்னேற முடியாத ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. தொழில் ரீதியாக கண்டிப்பாக இந்த மாதத்தில் தொழில் அமைப்புகள் அந்தளவுக்கு கை கொடுக்காது, கொஞ்சம் டல் சூழ்நிலை தான். அதே போல் நல்லா பழகிட்டு இருக்க நபர்கள் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன சனியின் அமைப்புகள் பழகாத நபர்கள் கூட, ஒத்து வராத நபர்கள் கூட ஒத்து வருவாங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ செவ்வாய் 8ல் போகிறதுனால ஒத்து இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்த லைஃப்பில் வாழ்க்கையோட கொஞ்சம் சரி வர கலந்து வந்துக்கிட்டு இருந்த நபர்கள் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பின்வாங்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லை பழக்க வழக்க அமைப்புகள் கட்டாக வாய்ப்பு இருக்குது. இல்லைனாக்கா பழக்க வழக்க அமைப்புகள் கூட கொஞ்சம் அவங்க அவங்க போக்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் கூட அந்தளவுக்கு தொடர்பு, பேச்சுவார்த்தை இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒத்து வரக்கூடிய கிரகம் மறையிறதுனால ஒத்து வரக்கூடிய சம்பவங்கள், ஒத்து வந்த நபர்கள் இவர்கள்லாம் கொஞ்சம் அடி வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு பயன் தராத வகையில் போகும். ஸோ இதை சொல்லும் பொழுது முன்னுக்கு பின் முரண், ஒத்து வந்தது இது இந்த காலகட்டத்தில் ஒத்து வராமல் போகும், ஒத்து வராமல் போனது ஒத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் ரீதியாக சில விஷயங்கள் உங்களுக்கு சரிவர அமையாதுன்னு சொல்லிட்டோம். அதனால் தொழிலில் உழைப்பு மட்டும்தான் அதிகமாக இருக்குமே தவிர பண ரீதியாக, வருமான ரீதியாக கொஞ்சம் கெயினுங்கிறது கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். அப்போ மேற்கொண்டு கடன் வாங்கி போட்டு ஏதாச்சும் விரிவுபடுத்தணும், அதை படுத்தணும் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் எடுபடாது. அதே போல் தான் 5ஆம் இடத்தை 8ல் போகுது. ஸோ சில விஷயங்கள் தானாக நடப்பது கூட இந்த மாதத்தில் இழுபறியாக மாறும்.
கொஞ்சம் நீங்களே போய் எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஈஸியாக நடக்கக்கூடிய விஷயத்த கூட கொஞ்சம் 1க்கு 2 திருப்பம் நீங்களே போய் எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கும். நிறையா விஷயங்களுக்கு அலையிற மாதிரி இருக்கும். நிறையா விஷயத்திற்கு தொடர்ந்து ஒரே இடத்துக்கு போய் முட்டி முட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? ஒரே இடத்துக்கு நிறையா திருப்பம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உண்டு. அதற்கு அடுத்த நிலைமையாக புதனோட அமைப்புகளும் 8ல் தான் இருக்குது. இந்த மாதம் முழுக்கவே புதனோட அமைப்புகளும் 8ல் தான் இருக்குது. கையெழுத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா, கையெழுத்து போட்டு கொடுக்கிறேன், கை நாட்டு வைக்கிறேன், ரேகை வைக்கிறேன், ஜாமீன் கையெழுத்து போடுகிறேன், எனக்கான கையெழுத்து போடுகிறேன், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் கையெழுத்துங்கிற மாதிரி நீங்கள் போனீங்கன்னாக்கா அந்த கையெழுத்துங்கிற விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சௌரியமாக இருக்காது. அப்போது குடுக்கல் வாங்கல் ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறதுல இந்த மாதத்தில் கொஞ்சம் டிராபேக் பண்ணலாம். புதன் 8ல் போயிருக்கனால குடுக்கல் வாங்கல் ஒப்பந்த அமைப்புகள், இந்த மாதிரியான கூட்டு சேர்க்கை, இந்த மாதிரியான எந்த ஒரு எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், ரொம்ப மிக முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் கூட அடுத்த மாதம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக தள்ளி வச்சுக்கலாம். ஒரு மாதம் தள்ளி போகிறதுனா தப்பு இல்லை. அதையும் தாண்டி இப்போ தான் பண்ணணுன்னாக்கா சொந்த ஜாதகத்தில் நல்ல டைமிங் இருந்தால் பண்ணலாம்.